ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 622. இந்த ரெண்டாம் நம்பர் வச்சு சொன்னேன் டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன மாதிரி டபுள்ஸ் வந்துச்சு. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா LG சேனலில் கெஸ்ஸிங் வந்து வேற ஒருத்தர் கொடுப்பாரு. அவர் வந்து அருமையான பிளேயரு, நிறைய வின்னிங் எடுத்திருக்காரு. அவர் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கெஸ்ஸர் கூட, தொடர்ந்து வெற்றி தான் எடுத்திருக்காரு அவர். இனிமேல் அவர் கெஸ்ஸிங் கொடுப்பாரு. அது உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக LG channel note பண்ணி வச்சுக்கோங்க. அவர் சொல்லி வச்சது அப்படியே கண்டிப்பாக வரும். Mr. Thozha அவர் சேனல் 1 10 25 DL 020 A board 7 6 B board 2 6 C board 2 0 all board 2 7. முடிஞ்ச 1000 செட்டு, முடியலன்னா இந்த ஒரு செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. கொடுத்துருக்க நம்பர் அப்படியே வரும், பிளேஸ் சேஞ்ச் ஆகாது. 2 digit 22 77 66 62 26 72 27 76 67.
3 digit 722 20 62 60 622 20 62 60. Box diamonds number post பாருங்கள். All the best, good luck. மறக்காமல் நல்ல LG channel பாருங்கள், ட்விஸ்ட் இருக்குது.